லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது ஒரு பகுதி என்று சொன்னால், முகமது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இன்னொரு பகுதியிலே அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை குறித்தும் நாம் படிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும், வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னால், அவர்களை இறை தூதராக ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், அதை குறித்து கொஞ்சமாவது நாம் சிந்திக்க வேண்டும். அந்த வரலாற்றை நாம் அறிந்திருக்க வேண்டும், புரிந்திருக்க வேண்டும், குறைந்தபட்ச செய்திகளாக தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் ஈமான் என்பது மறைவானவற்றின் மீது ஈமான் கொள்வது என்று ஒன்று இருக்கிறது. கைப், மறைவானவற்றின் மீது ஈமான் கொள்வது. இதெல்லாம் மறைவானது என்று சொன்னால் மலக்குகளை கொண்டு நாம் வானவர்களை கொண்டு ஈமான் கொள்கிறோம். வானவர்களை யாராவது பார்த்திருக்கிறோமா? பார்க்கல. ஆனால் வானவர்களை நாம் எப்படி ஈமான் கொள்கிறோம்? அது மறைவானது, கைப். அந்த ஈமானை நாம் அப்படி ஒன்று இருக்காங்க அப்படிங்கிறத நம்புறோம். மறுமையை யாராவது பார்த்திருக்கிறோமா? இல்லை. இறப்பிற்கு பின்பு ஒரு வாழ்வு இருக்கிறது, சோனம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது என்று யாராவது பார்த்திருக்கிறோமா? இல்லை. அதெல்லாம் கைப். இறைவனை யாராவது பார்த்திருக்கிறோமா? இது எல்லாமே மறைவானவற்றின் மீது ஈமான் கொள்வது. ஆனால் திருக்குரான் கைப் அல்ல, மறைவானவற்றின் மீது ஈமான் கொள்வதல்ல திருக்குரான். அது நம்முடைய கண் முன்னால் இருக்கிறது. எனவே திருக்குரானை நாம் படித்து ஆய்ந்து சிந்தித்து உணர்ந்து அதை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். இது இறைவேதம் தான், இது இறைவன் தான் இறக்கி இருக்கின்றான். இதுதான் மனித குலத்திற்கு வழிகாட்டியாக இருக்கிறது, ஒளியாக இருக்கிறது, வழியாக இருக்கிறது. எனவே இந்த சிந்தனையை நாம் விரிவாக்க வேண்டும். திருக்குரானை குறித்த சிந்தனை, நபி வாழ்வை குறித்தான சிந்தனை, சஹாபாக்கள் நபித்தோழருடைய வரலாறு வாழ்வியலை குறித்த சிந்தனை. இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையிடம் வந்து கேளுங்கள், நான்கு கலீஃபாக்களுக்கு பிறகு, குலஃபாய் ராசிதீன் என்று சொல்லக்கூடிய நான்கு கலீஃபாக்களுக்கு பிறகு இஸ்லாமிய வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் எங்கிருந்து அந்த வரலாறு முற்று பெறுகிறது? உஸ்மானிய கிலாஃபத்துடைய வரலாறு என்ன? இன்றைக்கு எங்கே இந்த முகலாயர்கள் வரலாறு வரைக்குமாக வரலாற்றை குறித்து அறியாத ஒரு சமுதாயமாக இருக்கிறோம், சிந்திக்காத ஒரு சமுதாயமாக இருக்கிறோம். கண்மூடித்தனமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும், கண்ணை மூடிக்கொண்டு இறைவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், சிந்தனைக்கு இடமில்லை, நாங்கள் சொல்றதை அப்படியே கேட்க வேண்டும் என்ற மார்க்கம் இல்லை. சிந்தனை செய்யக்கூடிய இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் சிந்தனைக்கு வேலை தருவதில்லை என்பதுதான் ஆக வியப்பான ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே அவர்கள் தங்களுடைய சிந்தனையை இஸ்லாமிய இலக்கியங்களை படிப்பதன் மூலமாக, இஸ்லாமிய வாழ்வியலை படிப்பதன் மூலமாக, நபித்தோழர்கள் வாழ்வியலை குறித்து ஆய்வு செய்வதன் மூலமாக இஸ்லாம் கூறக்கூடிய தத்துவார்த்தங்களை குறித்து ஆய்வு செய்ய வேண்டும். இஸ்லாம் ஒரு பொருளாதார திட்டத்தை வகுத்து தருகிறது என்று சொன்னால், உலகம் வைத்திருக்கின்ற இந்த வட்டி அடிப்படையிலான பொருளாதாரத்திற்கு மாற்றாக முற்றிலும் வேறொரு திட்டத்தை இஸ்லாம் முன்வைக்கிறது.
வட்டி இல்லாத ஒரு பொருளாதாரம். மற்றவர்கள் முன்வைக்கின்ற கல்வி திட்டத்திலிருந்து இஸ்லாம் வைக்கக்கூடிய கல்வி திட்டம் வேறொன்றாக இருக்கிறது. எனவே இதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும், சிந்தனை செய்ய வேண்டும். அதை நாம் உணர்ந்து கொண்டால்தான் நம்முடைய ஈமான் பலமாக மாறும். மட்டுமல்லாமல் நம்முடைய ஈமான் பலமாக மாறுவது மட்டுமல்லாமல் இதை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அப்ப இந்த மார்க்கத்தை நான் புரிந்து கொண்டால்தான், விளங்கி கொண்டால்தான், சிந்தித்தால்தான், தெளிவு பெற்றால்தான் அதை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்ல முடியும். எனவே இந்த மார்க்கத்தை நாம் சிந்திக்க வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும், அதனை பிறருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இஸ்லாமிய இலக்கியங்கள் குறித்தான அறிதலும் புரிதலும் நமக்கு தேவை இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு தினசரி பத்திரிகை, நாட்டு நடப்பை படிக்கக்கூடிய முஸ்லிம்கள் எத்தனை பேர்? இந்த முஹல்லாவில் தினசரி பேப்பர் படிக்கக்கூடியவங்க எத்தனை பேர்? இன்றைக்கு அலைபேசி வந்து விட்டது, செல்போனில் எல்லாம் பார்க்கறது, வரக்கூடிய செய்திகளை எல்லாம் விழுங்குவது, அது என்ன ஏது எதற்காக அனுப்புகிறோம் எதையுமே சிந்தனை இல்லாமல் ஃபார்வேர்டு பண்ணுறது, வதந்திகளை பரப்புவது, சிந்திப்பதில்லை. எனவே நாம் தினமும் எழுந்ததும் நம் நம்மை சுற்றி என்ன நடக்கின்றன, நாம் என்ன மாதிரியான ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நாம் அடுத்த கட்டத்தை எப்படி நகர்த்துவது, இதை குறித்தான சிந்தனை முஸ்லிம்கள் அதிகம் செய்தாக வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்கள் சிந்தனை ரீதியான சமுதாயம் என்ற நிலையில் இருந்து மாறி உணர்வு ரீதியான சமுதாயமாக மாறிவிட்டோம். அறிவுத்தளத்திலே நின்று அறிவு சண்டை செய்ய வேண்டிய ஒரு சமுதாயம் போராட்டக்களங்களை மட்டுமே நம்பி ஒரு போராட்ட குழுக்களாக மாற வேண்டிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம். அவர்கள் வீசுகின்ற பந்துகளுக்கு தடுப்பாட்டம் ஆடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் வந்து விட்டோம். ஆட்டத்தின் போக்கை தீர்மானிக்க வேண்டியவர்கள் நாம், உலகை வழிநடத்த வந்தவர்கள் நாம், மனித இனத்தை சீர்திருத்த வந்தவர்கள் நாம். எனவே இந்த உலகத்தை கைப்பிடித்து நடத்த வேண்டியவர்கள் நாம் என்று சொன்னால் நாம் அத்தகைய தகுதியும் சிந்தனையும் கல்வி அறிவையும் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் அறிவு சண்டையை விட்டுவிட்டு விவாத களத்திலிருந்து விலகி வெறும் உணர்வு தளத்திலிருந்து நாம் குரல் எழுப்பிக் கொண்டே இருக்கிறோம். நம்முடைய உரைகள் எல்லாம் ஆவேசமான உரைகளா இருக்கிறது, அதில் ஒன்றும் தவறு இல்லை. போராடக்கூடாது நாம் சொல்லவே இல்லை. போராட்டம் என்பது ஒரு ஒரு வழிநிலை, அவ்வளவுதான். ஆனால் போராட்டத்தை மட்டுமே நம்பி நம்முடைய காரியங்களை நாம் ஆற்ற முடியாது. சிந்தனை தளத்திலே நாம் இருக்க வேண்டும்.